Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, கடவுள் காப்பாற்றுவார் என்று நம்புகிறவரா? ஒரு கிராமத்துல ஒரு கடவுள் பக்தர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு எப்பொழுதுமே கடவுளோட நினைப்பு மட்டும்தான். எந்த நேரமும் கடவுளை மட்டுமே வேண்டிக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் அவருடைய கிராமத்துல பயங்கர மழை, புயல், வெள்ளம் அப்படின்னு வந்தது. இதை பார்த்து பயந்த மக்கள் அந்த ஊரையே காலி செய்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அப்போது ஒருவர் கடவுள் பக்தர்கிட்ட வந்து, ஐயா, இந்த கிராமத்துல இருப்பது பாதுகாப்பு இல்லை, நீங்களும் எங்களோட வந்துருங்க, இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதற்கு அந்த பக்தரோ, என்னை கடவுள் பார்த்து கொள்வார், நீங்க போங்க அப்படின்னு அவரை அனுப்பி வைத்தார். இப்போது மழை நீர் இடுப்பு வர வந்துருச்சு. இப்போது படகில் சென்ற ஒருத்தர், மழை நிற்பது போல தெரியல, எங்களோட படகுல வந்துருங்க அப்படின்னு சொல்ல, என்னை இறைவன் பார்த்து கொள்வார், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவரையும் அனுப்பி வைத்தார். இப்போது தண்ணீர் கழுத்து வர வந்து விட்டது. ஹெலிகாப்டர்ல காப்பாத்த வந்தவங்க கயிறை கீழே போட்டு, ஐயா இதை பிடித்து மேலே எப்படியாச்சும் வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதற்கு அந்த பக்தன், என்னை இறைவன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி அவர்களையும் அனுப்பி வச்சாரு. சிறிது நேரத்துல அந்த பக்தர் அந்த தண்ணீர்ல மூழ்கி இறந்தே போகிறாரு. இப்போது அந்த பக்தன் கோபமாக கடவுள்கிட்ட போய், கெட்டவன், திருடன், குடிகாரன் எல்லாரையும் காப்பாற்றுற, ஆனா உன்னையே நம்பிக்கொண்டிருந்த என்னை மட்டும் கைவிட்டுட்டியே அப்படின்னு ஆதங்கத்தோட கேட்டார். அதற்கு அந்த கடவுள் சொன்னாரு, முதல்ல உன்னை காப்பாற்ற ஒரு மனுஷனை அனுப்புனேன், பிறகு ஒரு படகை அனுப்புனேன், கடைசியா ஹெலிகாப்டரையும் அனுப்புனேன். நீ வராததற்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவர் கேட்டாரு. கடவுளே நேர்ல வந்து வரம் கொடுக்க மாட்டாரு, யார் மூலமாவது வாய்ப்பை தான் வழங்குவார். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. என்னதான் கடவுள் மீது அதீத பக்தி வச்சிருந்தாலும் கடவுளே நமக்காக எல்லா விஷயத்திலையும் இறங்கி வருவார் அப்படின்னு கண்மூடித்தனமாக இருப்பது தவறுதான். கடவுள் தன் பக்தர்களை யாரேனும் மூலமாக நிச்சயம் காப்பாற்ற வருவார். அப்படி அவர் தரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய சாமர்த்தியம்தான் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். நாம பார்க்கும் ஒவ்வொரு மனிதர்கள்லையுமே கடவுள் இருக்கார். நாம ஒரு உருவத்தை மனதில் கற்பனை செய்து கொண்டு கடவுள் இந்த உருவத்தில் தான் வருவாரு அப்படின்னு எந்த காலத்தை கொண்டும் நினைச்சிடாதீங்க. கடவுள் எந்த உருவத்தில் வேணாலும் நம்மளை வந்து அடையலாம். அது மனித உருவமாகவும் இருக்கலாம் அல்லது மிருக உருவமாகவும் இருக்கலாம். சுற்றி இருப்பது அனைத்துமே கடவுள் அப்படிங்கிறத நாம உணரும் பொழுது கடவுளை உண்மையாக உணர்வோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.